நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலேயோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் மேலேயோ நம்ம வந்து பழி போட முடியாதுங்க. எதனால் இதை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இவங்களை ஜெயிக்க வச்ச பாவத்துக்காக தான் இவ்வளோ பெரிய தண்டனையை நம்ம அனுபவிக்கிறோம். அது இல்லாமல் நம்ம வந்து ஓட்டு மிஷின் தேவையில்ல, நார்மல் இதுவே இருக்கட்டும் அப்படின்னாக்கா பாஜகலாம் தண்ணி குடிக்கும், பக்காவாக தண்ணி குடிக்கும். அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போயிடும். இப்போ இவங்களை ஜெயிக்க வைக்கிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும் நடந்துன்னு இருக்குது. இப்போது என்னதான் வந்து சாட்டையால் அண்ணாமலை அடிச்சுக்கிட்டாலும் இது பண்ணாலும் இதெல்லாம் வந்து பண்ணுறது அநாகரிகம் அப்படின்ட்டு அவர் எதனா வாய்ஸ் கொடுப்பாரா? போய் சாட்டையால் அடிச்சுப்பாரா? இதுக்கு அதெல்லாம் பண்ண மாட்டார். ஏன்னாக்கா மூக்குத்தியில் ஒரு பிட்டு எடுத்துன்னு போக முடியும்னு சொல்கிற ஒரு அரசியல். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிஷின் ஓட்டில் வந்து இது பண்ண முடியுமா? ஏமாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தப்பு யார் மேலே இருக்குது? நம்ம மேலே இருக்குங்க. நம்ம முதல்ல திருத்திக்கணும். எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஓட ஓட அடிக்கலாம், ஓட விட்டு அடிக்கலாம். நம்ம மேலே தான் முழுக்க முழுக்க தப்பு இருக்குது. நம்ம வந்து அதை ஸ்டடி பண்ணோன்னாக்கா அது கரெக்டாக இருக்கும். ஆனால் தமிழன் ஒற்றுமையாக இருக்கணும். ஆனால் ஒற்றுமையாக இருப்பாங்களான்னு கேட்டாக்கா அதுக்கு பாசிபிள் கிடையாது. ஒருத்தன் மேலே ஏறி வர்றதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவான். அந்த மாதிரி தான் இந்த தமிழன். இங்கே ஒற்றுமைன்றது இல்லவே இல்லை. அதுதான் உண்மை.